இன்றைய நாளின் விசேட செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவது பெப்மைட்ரிப் டாட் எல்கே. வணக்கம். இது இன்றைய நாளின் விசேட செய்திகளின் தொகுப்பு. பொதுநலவாய நாடுகளின் பொதுச் செயலாளரை சந்தித்தார் பிரதமர். அமைச்சர்கள் மீது சேறு பூச நாற்பது குழுக்கள். இலங்கையில் பிளாஸ்டிக் அரிசி இல்லை. நாவலப்பிட்டிய தேயிலை தொழிற்சாலையொன்றில் தீப்பரவல். ஆபத்தான பெயர் பட்டியலில் வைகோ. லஞ்ச ஊழலில் இந்தியாவிற்கு முதலிடம். பிரித்தானியாவில் தொங்கு பாராளுமன்றம். பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பொதுநலவாய நாடுகளின் பொதுச் செயலாளர் பெட்ரிசியா ஸ்காட்லாந்தை சந்தித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகளின் இலங்கை நிரந்தர பிரதிநிதிகளின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பொதுநலவாய நாடுகள் மற்றும் இலங்கைக்கு இடையிலான உறவுகள் மற்றும் பரஸ்பரம் குறித்து கலந்துரையாடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பில் பொதுநலவாய நாடுகளின் பிரதி பொதுச் செயலாளர் டியோடெட் மகாராஜ் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுச் செயலாளர் பெட்ரிசியா ஸ்காட்லாந்தை இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவித்துள்ளன. ஆளும் கட்சியின் அமைச்சர்கள் மீது சேறு பூசுவதற்கு கூட்டு எதிரணியினர் நாற்பது குழுக்களை அமைத்துள்ளதாக உயர்கல்வி அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்ற அமர்வுகளில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். குறித்த நாற்பது குழுக்களும் புதிது புதிதாக இணையதளங்களை உருவாக்கி அதன் மூலம் அரசுக்கு எதிரான விமர்சனங்களை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அனர்த்தங்களுக்காக பகிரப்படும் பொருட்களும் அமைச்சர்களின் பெயர்களும் புகைப்படங்களும் இணைத்து பகிரும் செயல்களில் இவ்வாறானவர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் அமைச்சர் கயந்த கருணாதிலகவின் பெயருடன் கூடிய உணவுப் பொதிகள் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மாத்தறை பிரதேச மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டமை குறித்து புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தற்பொழுது சந்தேக நபர் ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கயந்த கருணாதிலக்க இதன் போது நாடாளுமன்றில் தெரிவித்தார். இதேவேளை அனர்த்தங்கள் தொடர்பாக இன்று விசேட நாடாளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்று வருவதுடன் குறித்த விவாதம் இரவு எட்டு மணி வரை நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பிளாஸ்டிக் அரிசி விற்பனை செய்யப்படவில்லை என சுகாதார பணிப்பாளர் ஜெனரல் வைத்தியர் ஜெயசுந்தர பண்டார தெரிவித்தார். தனக்கு தெரிந்தவரை சதோசவில் விற்பனை செய்யப்படும் அரிசிகள் பிளாஸ்டிக் கலப்படம் இல்லை என்றும் அது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுவதனால் அது எமது நாட்டு அரிசியினை விட சிறிதளவு வித்தியாசமாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தனியார் வானொலி ஒன்றிற்கு வழங்கிய செவ்வி ஒன்றிலேயே அவர் இதனை தெரிவித்தார். நாம் சிறியவர்களாக இருக்கும் போது வியட்நாமிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அரிசினை உண்டுள்ளதாகவும் அதை மெல்லும் போது சிறிய வித்தியாசம் இருக்கும் என்றும் இது பிளாஸ்டிக் அல்ல என்றும் அவர் தெரிவித்தார்.
அத்துடன் இலங்கையில் பிளாஸ்டிக் அரிசி இருக்கும் இடங்கள் தொடர்பில் தமக்கு அறிவித்தால் சட்ட நடவடிக்கைகள் எடுக்க தயாராக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாவலப்பிட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொரக்கோய பிரதேசத்தில் அமைந்துள்ள டொன்சைட் தனியார் தேயிலை தொழிற்சாலையில் இன்று அதிகாலை ஒரு மணியளவில் தீ பரவல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கண்டி மாநகர சபை தீயணைப்பு படையினர் பிரதேசவாசிகளும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இந்த தீயினால் ஐந்து மாடிகளை கொண்ட குறித்த தொழிற்சாலை களஞ்சிய சாலையில் வைக்கப்பட்டிருந்த தேயிலை தூள் மற்றும் இயந்திரங்களுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் பணியாளர்கள் விடுமுறையில் இருந்ததால் உயிராபத்துக்கள் ஏற்படவில்லை என்றும் இது தொடர்பான விசாரணைகள் நாவலப்பிட்டிய போலீசார் முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசிய நாட்டிற்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களின் பெயர் பட்டியலில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் பெயரும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மலேசிய நாட்டிற்கு செல்ல வைகோவிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொள்ள நேற்று மலேசியா சென்ற அவரை அந்த நாட்டு குடிவரவு அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியுள்ளதோடு அவரை இந்தியாவிற்கு திருப்பி அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்ற அமைப்பு பதினாறு ஆசிய பசிபிக் நாடுகளின் கருத்து கணிப்புகளை மேற்கொண்டுள்ளது. அதிகப்படியான லஞ்சம் ஊழல் நடைபெறும் நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பட்டியலில் இந்தியா முதலிடம் பெற்றுள்ளதாக கருத்து கணிப்புகளின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. அந்த நாட்டில் உள்ள அரசு அலுவலகங்களில் தங்களது பணிகளை செய்து கொள்ள பத்திற்கு ஏழு பேருக்கு லஞ்சம் வழங்க வேண்டிய நிலைமை காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஏனைய நாடுகளைப் போலல்லாமல் இந்தியாவில் கல்வி, மருத்துவம், சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட முக்கிய துறைகளில் தங்களது பணிகளை செய்து கொள்ள மக்கள் லஞ்சம் செலுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் தொங்கு பாராளுமன்றம் உருவாகியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலகுவதற்கு முன்னர் வலிமையான தலைவர் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என கூறி அந்த நாட்டு பாராளுமன்ற தேர்தலை நடத்த பிரதமர் தெரேசா மே அறிவித்தார். இதன்படி நடந்து முடிந்த தேர்தல்களில் எல்லா முடிவுகளும் வெளியான நிலையில் ஆளும் கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி பல தொகுதிகளை இழந்திருந்தாலும் தனிப்பெரும் கட்சியாக அதுவே இருக்கின்றது. எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி பல இடங்களில் வெற்றி பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் பெரும்பான்மையை இழந்த தெரேசா மே பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் ஜெரமி கார்பின் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய நாள் விசேட செய்திகளுக்கு அனுசரணை வழங்கியது பெப்மைட்ரிப் டாட் எல்கே.
இது தொடர்பாக மேலதிக தகவல்களை எமது இணையதளத்தில் பார்வையிடலாம். Tamil dot live three sixty dot L K.